பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்காக ஆண்டு கணக்கில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ள நானூற்று தொன்னூற்று ஒன்பது காவலர்களின் மீதான குற்றச்சாட்டுகளை உடனடியாக விசாரித்து பெரிய குற்றங்களை தவிர சிறிய குற்றங்களுக்காக தண்டிக்கப்பட்டிருந்தால் உடனடியாக சஸ்பெண்ட் உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் உத்தரவிட்டுள்ளார். ஆனால் சாமி வரம் கொடுத்ததும் பூசாரி வரம் கொடுக்க மறுப்பதைப் போல டிஜிபி அலுவலகத்தில் பணியாற்றும் பல சூப்பரண்டுகள், நிர்வாக பிரிவு அதிகாரிகளும் டிஜிபி அலுவலகம், டிஐஜி அலுவலகம் மற்றும் எஸ்பி அலுவலகங்கள், மாநகர காவல்துறை ஆணையர் அலுவலகங்களில் பணியாற்றும் சூப்பரண்டுகள் உள்ளிட்ட அலுவலக அதிகாரிகள் கட்டிங் கொடுத்தால் மட்டுமே இவர்களது ஃபைல்களை மேலதிகாரிகளுக்கு அனுப்புவேன் என கூறி நந்தி போல தடுத்து நிறுத்தி தங்கள் வாழ்க்கையோடும் குடும்ப வாழ்க்கையிலும் விளையாடுவதாக வேதனைப்படுகின்றனர். பல ஆண்டுகளாக ஒரே இடத்தில் இவர்கள் பணியாற்றுவதே இந்த முறைகேடுகளுக்கு காரணம் என பாதிக்கப்பட்ட காவலர்கள் முதல் டிஎஸ்பிக்கள் வரை குற்றம் சாட்டுகின்றனர். தமிழக காவல்துறை பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மாநகர காவல் ஆணையர்கள், மண்டல ஐஜிக்கள் உள்ளிட்ட உயர் அதிகாரிகளுக்கு சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளார். இந்த சுற்றறிக்கையில் தமிழகம் முழுவதும் கடுமையான குற்றச்சாட்டுகள் மற்றும் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டதால் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ள காவல் அதிகாரிகள் மற்றும் போலீஸ் குறித்த ஃபைல்களை ஆய்வு செய்யப்பட்டது. இதில் மாநிலம் முழுவதும் நானூற்று தொன்னூற்று ஒன்பது பேர் இந்த குற்றச்சாட்டுகள் அடிப்படையில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளது தெரிய வந்தது. இதில் இருநூற்று இரண்டு போலீசார் ஓராண்டுக்கும் மேலாக சஸ்பெண்ட் உத்தரவு திரும்ப பெறப்படாததால் மீண்டும் பணியில் சேர முடியாமல் காத்திருப்பது தெரிய வந்துள்ளது. இவர்களைப் போல சஸ்பெண்ட் செய்யப்பட்டவர்களை மீண்டும் பணியில் சேர்ப்பது தொடர்பான காலவரம்பை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். இவர்கள் மீது துறை சார்ந்த ஒழுங்கு நடவடிக்கைகளை செயல்படுத்துவதிலும் இறுதி செய்வதிலும் தேவையற்ற காலதாமதம் ஏற்படுவதை தவிர்க்க வேண்டும். ஆண்டு கணக்கில் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட போலீசார் முதல் டிஎஸ்பிக்கள் வரையிலான காவல்துறையினர் எந்த வேலையும் செய்யாத நிலையில் இவர்களுக்கு குறிப்பிட்ட அளவில் சம்பளம் வழங்க வேண்டிய நிலை உள்ளது. எனவே சஸ்பெண்ட் உத்தரவு பிறப்பிக்கும் போது உயரதிகாரிகள் மிகுந்த கவனத்துடனும் சட்ட விதிகளை பின்பற்றியும் உத்தரவை செயல்படுத்த வேண்டும். குற்றச்சாட்டுகள் தொடர்பான எல்லா விவரங்களையும் பரிசீலனை செய்து சஸ்பெண்ட் செய்ய வேண்டிய நடவடிக்கை மிகவும் அவசியமா என ஆய்வு வேண்டும். இது பொதுநலனுக்கு உகந்ததுதானா என்று முழுமையாக ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். சஸ்பெண்ட் தொடர்பான வழக்குகளை தனித்தனியாக ஆய்வு செய்து இவற்றை ரத்து செய்வது தொடர்பாக முடிவெடுக்க வேண்டும். குற்றவியல் வழக்குகளை லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை செய்து சஸ்பெண்ட் உத்தரவை ரத்து செய்வது தொடர்பாக முடிவெடுக்க வேண்டும். சஸ்பெண்ட் செய்யப்பட்ட அதிகாரிகள் முதல் காவலர்கள் வரை மீண்டும் பணியில் சேர்க்கும் போது இவர்கள் குற்றமற்றவர்கள் என அறிவிக்கப்படும் வரை முக்கிய பணிகளில் நியமிக்க கூடாது என டிஜிபி வெங்கட்ராமன் சுற்றறிக்கையில் கூறியுள்ளார். டிஜிபியின் இந்த உத்தரவிற்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்டு பல ஆண்டுகளாக பணியில் இல்லாமல் கடும் மன உளைச்சல் மற்றும் பண பாதிப்பு, உடல் பாதிப்பிற்கு உள்ளாகியும் குடும்பத்தில் பெரும் பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கும் காவலர்கள் முதல் அதிகாரிகள் வரை வரவேற்றுள்ளனர். காரணம், இவர்கள் மீதான பல்வேறு நடவடிக்கைகள் காரணமாக சஸ்பெண்ட் மட்டுமின்றி த்ரீ பி சார்ஜ் கொடுக்கப்பட்டிருந்ததால் பணபலன் நிறுத்தம் மற்றும் சம்பள உயர்வு நிறுத்தம் உள்ளிட்ட பல்வேறு தண்டனைகளுக்கு ஆளாக நேரிடுகிறது. எனவே டிஜிபி உத்தரவின்படி தங்கள் மீதான சஸ்பெண்ட் உத்தரவை ரத்து செய்வதோடு சிறிய குற்றங்களுக்கு வழங்கப்பட்ட சார்ஜுகளையும் ரத்து செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். இருப்பினும் சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்க மறுப்பதைப் போல உயரதிகாரிகள் தங்கள் மீதான சஸ்பெண்ட் மற்றும் த்ரீ பி சார்ஜ் குற்றங்கள் மீதான தண்டனைகளை பரிசீலிக்கும்படி உத்தரவிட்டால் பல மாதங்களாக நிலுவையில் இருக்கும் தண்டனை தொடர்பான ஃபைல்களை உயர் அதிகாரிகள் கவனத்திற்கு கொண்டு சென்று தண்டனைகளை நீக்க உயரதிகாரிகளின் அலுவலகங்களில் பணியாற்றும் செக்ஷன் அதிகாரிகள் மற்றும் சூப்பரண்டுகள் இவற்றை செய்யாமல் மாதக்கணக்கில் இழுத்தடித்து வருகின்றனர். இதற்கு காரணம், தண்டனை தொடர்பான ஃபைல்களை இவர்கள்தான் உயர் அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு சென்று தண்டனையை ரத்து செய்வதற்கான காரணங்களை விளக்கி கூறி ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் இந்த அலுவலக செக்ஷன் அதிகாரிகளும் சூப்பரண்டுகளும் தங்களை I P S அதிகாரிகளை விட உயர்ந்தவர்களாக கருதியும் சில பணபலன்கள் மற்றும் சலுகைகளை எதிர்பார்த்தும் உயர் அதிகாரிகளின் கவனத்திற்கு எடுத்து செல்லாமல் நந்தி போல குறுக்கி நிற்பதாக பாதிக்கப்பட்ட காவல்துறை அதிகாரிகளும் காவலர்களும் பொறுமை தள்ளுகின்றனர். குறிப்பாக எஸ்ஐக்கள் முதல் டிஎஸ்பிக்கள் வரையிலான சார்ஜுகளுக்கும் சஸ்பெண்ட் நீக்க உத்தரவுகளுக்கும் டிஜிபி அலுவலகத்தில் உள்ள நிர்வாக பிரிவு செக்ஷன் அதிகாரிகளும் சூப்பரண்டுகள் நிர்வாக பிரிவு அதிகாரிகள் தான் நிர்வாக பிரிவு ஏஐஜி, டிஐஜி, ஐஜி, கூடுதல் டிஜிபி, நிர்வாக பிரிவு டிஜிபி உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு ஃபைல்களை கொண்டு செல்ல வேண்டும். ஆனால் இந்த அலுவலக அதிகாரிகள் தங்களை சந்திக்க வரும் எஸ்ஐக்கள் முதல் டிஎஸ்பிக்கள் வரையிலான அதிகாரிகளிடம் கடுமையான முறையில் நடந்து கொள்வதோடு பலரும் தண்டனை மற்றும் சஸ்பெண்ட் தொடர்பான ஃபைலை உயர் அதிகாரிகளிடம் கொண்டு சென்று நீக்கவும் பதவி உயர்வுக்கான பட்டியலில் சேர்க்கவும் லட்சக்கணக்கில் பணம் கேட்டு வருவதாகவும் குற்றச்சாட்டுகள் பல ஆண்டுகளாகவே இருந்து வருகிறது. சார்ஜ் பெற்றவர்கள் உயர் அதிகாரிகள் மூலம் நீக்கினாலும் இவர்களது பெயர்களை அடுத்த பதவி உயர்வுக்கு பரிந்துரை செய்ய இந்த பிரிவு அதிகாரிகளை சந்திக்கும் போது உயர் அதிகாரிகளின் அலுவலகங்களில் பணியாற்றும் செக்ஷன் அதிகாரிகள், நிர்வாக பிரிவு அதிகாரிகள் பணம் கேட்பதாக ஏராளமான குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. தண்டனை நீக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாலும் கேட்கும் பணத்தை தர மறுத்தால் தண்டனை நீக்கப்பட்டதற்கான அரசாணை இன்னும் தங்களுக்கு வந்து சேரவில்லை, அரசாணை வந்தால்தான் பதவி உயர்வு பேனல் பட்டியலில் சேர்க்க முடியும் என கூறி பேனலில் சேர்க்காமல் விட்டு விடுகின்றனர். உயர் அதிகாரிகளின் பரிந்துரையில் சென்றாலோ அல்லது தாங்கள் கேட்கும் கட்டிங்கை கொடுக்கும் அதிகாரிகளுக்கு மட்டுமே இவர்கள் அரசாணையை உள்துறை அலுவலகத்தில் இருந்து வாங்கி பதவி உயர்வு பட்டியலில் சேர்க்கின்றனர். நீதிமன்றம் மூலம் உத்தரவு பெற்றாலும் கோர்ட்டில் இருந்து உள்துறை மற்றும் டிஜிபி பார்வைக்கு சென்று அரசாணை பிறப்பிக்கப்பட்ட பிறகே பேனல் பட்டியலில் சேர்க்கவோ தண்டனை முடிந்த பிறகு ஏற்கனவே நிறுத்தப்பட்ட பணபலன்களை வழங்கவோ முடியும் என நிர்தாட்சணியமாக கூறிவிடுகின்றனர். இதனால் நீதிமன்ற உத்தரவோ அல்லது தண்டனை ரத்து செய்யப்பட்ட பிறகும் பல உதவி ஆய்வாளர்கள் ஆய்வாளர்கள் டிஎஸ்பிக்கள் அடுத்த கட்ட பதவி உயர்வு பெற முடியாமல் தவித்து வருகின்றனர். சில செக்ஷன் அதிகாரிகளோ எஸ்ஐக்கள் முதல் டிஎஸ்பிக்கள் வரையிலான காவல் அதிகாரிகளிடம் தங்களுக்கு வார இறுதியில் தங்கும் ஹோட்டல் ரூம்கள் முதல் அனைத்து செலவுகளையும் செய்ய வேண்டும் என கூறும் சிலரும் உள்ளனர். இவர்கள் கேட்ட பணத்தை கொடுக்க முடியாததால் பதவி உயர்வுக்கு தகுதி இருந்தும் பட்டியலில் இடம்பெற முடியாமல் மாதக்கணக்கில் ஆண்டு கணக்கில் காத்திருக்கும் உதவி ஆய்வாளர்கள் உள்ளனர். இவர்கள் எல்லாம் ஆண்டு கணக்கில் ஒரே இடத்தில் பணியாற்றுவதால் தான் இது போன்ற பிரச்சனைகள் உள்ளது. தற்போதைய பொறுப்பு டிஜிபி தான் நிர்வாக பிரிவுக்கும் டிஜிபியாக இருந்து வருகிறார். எனவே இவர் தண்டனை ரத்து செய்யப்பட்டு காவலர்கள் முதல் அதிகாரிகள் வரையிலான அனைவருக்கும் உடனடியாக தண்டனை ரத்து செய்யப்பட்டதற்கான பலன்கள் உடனடியாக கிடைத்து வருகிறதா, இன்னும் டிஜிபி அலுவலகத்திலேயே ஃபைல்கள் கிடப்பில் போடப்பட்டுள்ளதா என ஆய்வு செய்தாலே இவர்களது தில்லாலங்கடி வேலைகள் வெளிப்பட்டுவிடும் என்கின்றனர் பாதிக்கப்பட்ட காவல் அதிகாரிகள். இதேபோல மாவட்டங்களிலும் லோன்கள் உள்ளிட்டவைகளை பெறுவதற்கு கூட செக்ஷன் அதிகாரிகளுக்கு கட்டிங் கொடுக்க வேண்டியுள்ளது என புலம்பி தள்ளுகின்றனர். எனவே தங்களுக்கு கீழே பணியாற்றும் காவலர்கள் முதல் அதிகாரிகள் வரையிலானவர்களுடைய பிரச்சனைகளை உயர் அதிகாரிகள் காது கொடுத்து கேட்பதோடு தங்கள் அலுவலகங்களில் நடக்கும் இது போன்ற பிரச்சனைகளுக்கும் முடிவு காண வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். இவர்களது கோரிக்கை நிறைவேறுமா?